நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கேப்டனை போய் வாங்க, நீங்க மகிழ்ச்சியோடு நான் அனுப்பி வைக்கிறேன். எல்லாரும் கேப்டன் இறந்துட்டாங்க அப்படின்னு கவலைப்படுறாங்க. இந்த மண்ணுலகில் அவர் பட்ட பாடு போதுங்க. நல்லது செஞ்சுட்டு நோய் வாய்ப்பட்டு துரோகங்களால் முதுகில் குத்தப்பட்டு ஏமாற்றப்பட்டு முடங்கி கிடக்கின்ற அந்த காலங்கள் அவருக்கு மட்டும் சோதனையானதல்ல, அவங்க குடும்பத்துக்கும் பெரிய சோதனை காலம். இந்த மண்ணு உலக விட்டு விண்ணுலகம் செல்லுங்க. கண்டிப்பாக இறைவனுடைய பொற்பாதத்தில் நீங்கள் இழப்பாருவீங்க. அந்த அளவுக்கு உதவி பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மாற்று கருத்து கிடையாது. அதனால் கேப்டனை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்பாகவே இந்த பூ உலகை விட்டு பொன்னுலகம் சென்று விட்டு இருந்தார் என்றால் நன்றாக இருக்கும். ஏன்னா அவங்க குடும்பத்தில் இருந்து பல அரசியல் கட்சிகள் வரைக்கும் அவரை ஒரு காட்சி பொருளாக, அனுதாப பொருளாகவே பயன்படுத்தினாங்க. இன்னைக்கு வாய் கிழிய நிறைய பேரும் பேசுறாங்கப்பா. வாழ்கின்ற வரைக்கும் வாழ்த்தாம வாழ்ந்து முடிந்து இந்த மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் போகின்ற போது வாழார வாழ்த்துறாங்க. வாழ்கின்ற போது வச்சு செய்ய வேண்டியது, வாயிலே குத்த வேண்டியது, நொங்கெடுக்க வேண்டியது. ஆனால் இறந்துட்ட பிறகு அவர் இப்படி தெரியுமா, அவர் அப்படி தெரியுமா அப்படின்னு எல்லாரும் இன்னைக்கு பேசுறதை பார்க்கின்ற பொழுது, அடப்பாங்க இவ்வளோ நல்ல மனுஷன்னு சொல்றீங்களே, அந்த மனுஷங்க ஏன்டா நீங்களாம் ஓட்டு போடல அப்படின்னு கேட்டால் அதற்கான பதில் இருக்காது. நம்ம விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் நிறைய தொலைக்காட்சியில் நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அவரை பற்றி நாம் சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. எனக்கும் விஜயகாந்துக்கும் இருந்த நெருக்கம் பற்றி சொல்லிடணுங்க. அதனை தாண்டி விஜயகாந்த் அவர்கள் அரசியல் களத்தில் அடியெடுத்து வைக்கின்ற போது அவர் பேசின வசனம் ஒன்று ரொம்ப ஃபேமஸு. கலைஞரை பற்றி அவர் பேசின வசனங்கள் ரொம்ப ஃபேமஸு. அதனையும் தாண்டி விஜயகாந்தை மோடி அவர்கள் எப்படி பார்த்தார் என்ற விஷயம் ரொம்ப ஃபேமஸு. இவற்றையெல்லாம் ஒட்டுமொத்தமாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. முதல்ல எனக்கும் விஜயகாந்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே வந்து உண்மையாக அவரை வாழ்த்துறாங்களா இல்லை நம்முடைய கருத்தும் விஜயகாந்துக்கு ஆதரவாக பதிவிட்டாதான் இன்றைய காலகட்டத்தில் நம்மளையும் பேசுவாங்க என்பதனால ஆஹா ஓஹோன்னு போகிறாங்களான்னு தெரியாதுங்க. பேசுகிறவங்க அத்தனை பேரும் உள்ளன்போடு பேசுகிறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா நோய்வாய்ப்பட்டு ஒடுங்கி அடங்கி வீட்டில் முடங்கி கிடக்கின்ற போது இவங்கெல்லாம் நேரில் வந்து பார்த்து நாங்கள் இருக்கிறோம், நீ ஏன் கவலைப்படுற கேப்டன், நாங்கள் அல்லல் படுகின்ற போது அள்ளி கொடுத்த, பசிக்கின்ற போது பசியாத்தின, நீ நல்லா இருக்கும் போது நாங்கள் நல்லா இருந்தோம், ஆனால் இன்னைக்கு நீ நலம் கெட்டு இருக்கிற, நாங்கள் நல்லா இருக்கிறோம், கண்டிப்பா உங்களுக்கு எல்லா உதவியும் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு விஜயகாந்துக்கு யாரும் வாரி கொடுத்த மாதிரி தெரியல, வந்து பார்த்த மாதிரி தெரியல. இன்னைக்கு வாய் கீழே டிவியில் உட்காந்து எல்லா பையனும் பேசுகிறான். விஜயகாந்த் வந்து சிறந்த மனித நேயர் என்பதற்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்லிட்டு எனக்கும் விஜயகாந்துக்கும் இருக்கின்ற தொடர்பை பற்றி நான் சொல்லி போடுறேங்க. அதாவது கொரோனா காலம், எல்லா நடிகர்களும் பணம் கொடுத்தாங்க, பொருள் கொடுத்தாங்க, அரசாங்கத்துக்கு உதவி பண்ணாங்க. அதோட சில அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வந்து கொரோனா நோயாளிகளை மருத்துவமனை வார்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா தங்க வைப்பதுக்கு இடம் கிடையாது அப்படின்னு சொன்ன பிறகு, என் கல்யாண மண்டபம் எடுத்துக்க, என்னுடைய கட்சி ஆஃபீஸ் எடுத்துக்க, எங்கள் வீடு எடுத்துக்க அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் கடைசியில் கொரோனா உச்சம் தொட்டு நிறைய பேர் உயிரிழக்கிறாங்க, சுடுகாட்டில் புதைப்பதற்கோ எரிப்பதற்கோ இடம் கிடையாது அப்படின்ற நிலை வருகின்ற போது விஜயகாந்த் எடுத்தார் ஒரு முடிவு. ஆடா பாருங்கள, என்னுடைய கல்லூரி வேஸ்டாக தான் இருக்கிறது, அதனால் அந்த கல்லூரியினுடைய இடத்துல கொரோனாவால் இறந்தவர்களை நீங்கள் அங்கே பொச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தங்கி மருத்துவம் பார்ப்பதுக்கு இடம் கொடுத்தாங்க. ஆனால் தன்னுடைய காலேஜே வந்து பார்த்தீங்கன்னா சவக்கிடங்கா மாத்திர மாதிரி சுடுகாடாகவே தந்த நம்ம கேப்டன் வந்து எந்த அளவுக்கு மனித நேயர்னு பாருங்க. யாராவது ஒரு தனிநபர் நிலத்தில் வந்து பணத்தை புதைக்கிறதுக்கு விடுவாங்களா? கேப்டன் விட்டாரு. ஆனால் யாரும் அங்கே புதைக்கல, அது தனி விஷயம் வேறங்க. ஆனால் இந்த மாதிரி மனித நேயம் வரலாற்றில் நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. சோறு போட்டார், பணிவுடன் கனிவுடன் வந்து பார்த்தீங்கன்னா உதவி பண்ணார், என்கிட்ட பேசினாரு அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் பணத்தையே தன் இடத்துல புதைச்சிடுங்க அப்படின்னு கேப்டன் சொன்னாருங்க. கேப்டனை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காலையில் 6:10க்கு மியாட் மருத்துவமனைன்னு நினைக்கிறேன், அங்கே உயிரிழந்து விட்டார்னு செய்தி குறிப்பு நான் பார்த்தேன். அதனையும் தாண்டி அவருடைய இறுதி சடங்கானது நாளைக்கு 4:45க்கு நடக்க போகுது. அவங்களுடைய அலுவலகத்திலேயே அவருடைய இறுதி மரியாதையுடன் உடல் அடக்கம் நடக்க வர போகுதுங்க. ஏன்னா ஊருக்கே சோறு போட்ட மனுஷன், ஊருக்கே சுடுகாடாக தன் இடத்த தந்தவன் தான் வந்து தன் இடத்துல உறங்க வேண்டும் என்று ஆசைப்பட மாட்டாரா? அதனால் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச மனுஷன் அங்கேயே உறங்கட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு, இப்பேற்பட்ட மனித நேயனுக்கும் எனக்கும் என்ன தொடர்புனா, ஒரு 10வது படிக்கின்ற காலத்தில் சினிமாவில் நடிக்கணும் அப்படின்னு ஆசை வந்துருச்சு. முழுசாக கூட நான் முடிக்கல. திடீர்னு எங்கள் சித்திக்கிட்ட போய் சொன்னேன், எங்கள் அம்மா அப்பா கிட்ட சொன்னால் அடிப்பாங்க இல்லையா அப்படின்னு சொல்கிறதுக்காக. எங்கள் சித்தியை பொறுத்த வரைக்கும் KK நகர் கூட்டின்னு வந்தாங்க, விஜயகாந்தை பார்த்து நான் சேர்த்து விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தருணம் மாநகர காவல் படம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போ விஜயகாந்த் அவர்களை போய் சந்தித்தேன் நான். படத்தில் நடிக்கணும் கேப்டன் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், நீ சின்ன பையனும் கிடையாது, வளர்ந்த பையனும் கிடையாது, ரெண்டாம் கட்டனாக இருக்கிற, நான் உனக்கு என்ன கேரக்டர் கொடுக்குறது, அதுலேயும் மாநகர காவலை பொறுத்த வரைக்கும் பாதி படம்லாம் எடுத்து முடிச்சிட்டுமே அப்படின்னு சொல்லிவிட்டு கேப்டன் சொன்னார். மாநகர காவலில் மணிக்கூண்டில் ஏறுற ஒரு சீனு, அந்த சீனை முடிச்சுட்டு வந்தார் மதிய நேரத்தில் சாப்பாட்டுக்கு அவங்க ஆஃபீஸுக்கு. அந்த தருணத்தில் நாங்கள் எங்கள் சித்தியுடன் போய் பார்த்து பேசினோம். அதனால் வாய்ப்பு எதுவும் இல்லையப்பா, நம்ம ஆஃபீஸில் ஒன்றா இருக்கிறியா, இரு, அடுத்த படத்தினுடைய வாய்ப்பு வருகின்ற போது உன்னை நான் வந்து படத்தில் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னாருங்க.
எந்த அளவுக்கு அவர் ஆத்மாத்மா சொன்னார்னு நமக்கு தெரியாது. ஆனால் மற்ற நடிகர்களாக இருந்தாலும் சரி, டைரக்டராக இருந்தாலும் சரி, தயாரிப்பாளராக இருந்தாலும் சரி, இசையமைப்பாளர்களாக இருந்தாலும் சரி, வாசலுக்கு முன்பாகவே பேச வச்சுட்டு அப்படியே துரத்தி வச்சுருவாங்க. சில பேர் என்னன்னு கூட கேட்க மாட்டாங்க. ஆனால் ஆஃபீஸுக்கு உள்ளே கூப்பிட்டு, நீ சின்னவனும் இல்லை பெரியவனும் இல்லை, படத்தில் நடிக்கணும்னு ஆசையாக வந்துட்ட, இரு நான் உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன் அப்படின்னு முதல் முதலாக நம்பிக்கையை ஊட்டினது நம்ம விஜயகாந்த் அவர்கள் தான். அதற்கு பிறகு நான் அவரை போய் பார்க்கல. பல நடிகர்களையும் பல டைரக்டரும் பார்த்து கடைசியில் இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிவிட்டு படிப்பை பாதியிலே விட்டுட்டு வந்துட்டுமே அப்படின்றதுக்காக 10வது படிக்கிறதுக்கு மீண்டும் நான் போயிட்டேன் ஒரு 6 மாதம் கழித்து. அந்த காலகட்டத்தில் அட்டண்டன்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. பசங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்தால் போதும், பரீட்சை எதை அனுபவிச்சிருவாங்க. அப்படி தான் நானும் 10வது போய் சேர்ந்தேங்க. என்ன பண்ணுறதுங்க, கிட்டத்தட்ட 2004 வரைக்கும் திரைப்படங்களுக்காக நான் நடிக்க வேண்டும் என்று தேடி தேடி அலைந்து கடைசியில் விவசாய வேலையை செட்டில் ஆயிடுச்சு நம்மளுக்கு. அதான் கேப்டனை பொறுத்த வரைக்கும் ஆஃபீஸுக்கு உள்ளே கூப்பிட்டு பட வாய்ப்புக்காக நம்பிக்கை தந்தார். ஏன்னா அவரும் அப்படி தான் அரிசி ஆலையில் வேலை பார்த்துட்டு சினிமா மோகத்தின் காரணமாக சென்னை நோக்கி ஓடி வந்தார் இல்லையா. பெருந்தனக்காரராக இருந்தாலும் படத்தில் நடிக்கணும்னு ஓடி வந்தார். அவரும் என்னை போலவே பல பட கம்பெனிகள் ஏறி இறங்கி கருப்பு உருவத்தையெல்லாம் தாண்டி ஆங்கிலம் தெரியாது, அதோட எந்த நடிகரை எப்படி அணுக வேண்டும் என்று தெரியாது, எந்த டைரக்டர்கிட்ட என்ன வசனம் பேச்சு காட்ட வேண்டும் என்று தெரியாது, இருந்தாலும் நடிக்க வேண்டும் என்ற ஒரே ஆர்வத்தில் வந்து முயற்சி பண்ணி வெற்றி அடைந்தார். அவர் படிக்கட்டு படிக்கட்டாக ஏறின விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அனுபவத்தினால்தான் என்னையும் கூப்பிட்டு அனுசரணையுடன் விசாரித்தார். சாப்பிட்டோம் நான் எங்கள் சித்தியும். அதுக்கப்புறம் அப்படி ஆஃபீஸை விட்டு வந்துட்டோன்னு வச்சுங்க. அந்த அளவுக்கு கேப்டனுக்கு எனக்கும் வந்து நெருக்கம். அதோட ஒரு காலகட்டத்தில் கையில் காசே கிடையாது. 2005 அவர் கட்சி தொடங்குறார். நானும் அதிமுகவில் இருக்கிறேன். ஆனால் விஜயகாந்த் கூட்டங்களுக்கு போய் பேசினா 200 ரூபாய் காசு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எங்கள் ஊரில் ஒன்றிய செயலாளர் இருந்தார் முத்து அவர்கள். தினந்தோறும் வந்து 4 கூட்டங்கள் பேசுவதற்காக என்னை அழைச்சிட்டு போவார் எங்கள் ஊர் பக்கத்தில். கிட்டத்தட்ட போய் இதுக்கு போகின்ற போது சாப்பாடு போட்டு 800 ரூபா கையில் கொடுப்பார். முத்துக்கிறார் பாருங்க, அவர் என்ன சாப்பிட்றாரோ அதே தான் எனக்கு வாங்கி கொடுப்பார். அந்த அளவுக்கு கேப்டன் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாகவும் மறைமுகமாகவும் என் வாழ்வில் கலந்துருக்கிறாரு, சாப்பாடு போட்டிருக்கிறாருங்க கஷ்டமான காலங்களில். அதனால் கேப்டனை பற்றி நான் பேசுறது தப்பு கிடையாதுன்னு நினைக்கிறேன். இது உண்மையான சம்பவங்கள். டிவியில் உட்காந்துக்கிட்டு கதை அழகிறாங்களே அந்த மாதிரி கதையெல்லாம் கிடையாது. சரிங்க, அவர் அரசியலுக்கு வருகின்ற போது அவர் பேசின வசனங்கள் ரொம்ப ஃபேமஸ்ஸு, அதை கேளுங்க.
எடுத்துக்கிய மக்கள் கொடுத்தது எடுத்துட்டு போய் எனக்கு தேவையில்லை. எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு உங்க சட்டத்துல இடம் இருக்கும்ல. என் பிள்ளைக்குன்னு இத்தனை இருக்குன்னு இருக்குல்ல, அது கிடைச்சா எனக்கு போதும். இதான் எவ்வளவு பேர் இருக்க, இந்த 4 பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க.
அதுலயே நம்மளுக்கு போதும், முடிஞ்சிடும். இத்தனை ஒரு வீட்டுக்கு நான் போயிட்டு வரக்குள்ள முடிச்சிடும். என்னையா காசு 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 பணம் படப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் புதைக்கிறா. காசு கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
பார்த்தீங்களா? அதாங்க கலை யதார்த்தங்க. எவெல்லாம் காசு காசுன்னு அலையிறானோ அந்த காசு நிரந்தரம் கிடையாதுங்க. கேப்டன் தன் வாழ்நாளில் பேசுனது மட்டுமல்ல, நிரூபிச்சுட்டும் போயிருக்கிறாருங்க. அதனையும் தாண்டி கலைஞரை பற்றி அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பாருங்க.
எதுவுமே கலைஞர் செஞ்சுட்டார், கலைஞர் சொல்லிட்டார், கலைஞர் என்ன, கலைஞர் என்ன பண்ணிட்டார், கலைஞர் நான் மரியாதை கொடுத்தான் கலைஞர் கலைஞர் பேசிய என்ன கலைஞர் என்ன பண்ணாரு? இந்த தமிழ்நாட்டை அடமானம் தான் வச்சார். இப்ப கூட பேசினா இனம் இனம் இனங்கிறார். இனத்தை பூரா கொன்னு குமிச்சு வரதா சிலவன்ல இவர் இனத்தை பத்தி பேசுறாரா? எதுவுமே இல்லாத இந்த ஆட்சி என்னையா வெக்கக்கேடான ஒரு ஆட்சி. நீங்க இதை போட்டுக்கிட்டு அந்த மக்கள் தான், மக்கள் என்னமோன்னு பண்ணி அந்த மக்கள் இந்த ரெண்டு கட்சிகளும் திமுக காங்கிரசுக்கு சரியான பாடம் புகட்டணும் தான் என்ற ஆசை. இவர் பொய்யோட உச்சன்னு முதலே சொல்லிட்டேன். இவர் கேட்டா எனக்கு கோபம் தான் வரும். கலைஞர் பொய்னா பொய், எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைங்கிற பொய். இவர் எப்படிப்பட்ட பெரிய பெரிய துரோகிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான். உங்களுக்கு டிவியை கொடுக்குற மாதிரி கனெக்ஷன் சார்ஜ் எல்லாம் அவர் வாங்கிட்டு போயிடுறாரு. இதுதான் உண்மை மக்களை. கனெக்ஷன் யார்கிட்ட இருக்கு சொல்லுங்க? யாராவது பொதுமக்கள்கிட்ட இருக்கா? எல்லாமே கட்சிக்காரர்கிட்டையும் இவர்கிட்டையும் இவர் பேர பிள்ளைகிட்டையும் இவர் மகன்கிட்டையும் தான் இருக்கு. இதுதான்.
கலைஞரை பற்றி அவர் சொன்னதுக்கான காரணம்னு கேட்டிங்கன்னா, அவர் கலைஞருடைய ஆட்சியை ரொம்ப லைக் பண்ணார். எம்ஜிஆர் ரசிகனாக இருந்து எம்ஜிஆர் மாதிரியே அரசியலுக்கு வரணும்னு நினச்சா கூட கலைஞர் நல்லாட்சி தருவார் என்று எண்ணி எதிர்பார்த்து கடைசியில் இவங்கெல்லாம் விட்டு வைக்கக்கூடாது, இவங்க இருக்கும்போதே இவங்க ரெண்டு பேரையும் சாய்க்கணும் அப்படின்றதுக்காக அரசியலுக்கு வந்தார். எந்த இடத்திலும் சரி தன்னுடைய தைரியத்தையும் துணிச்சலையும் வெளிப்படை தன்மையும் நம்ம கேப்டன் அவர்கள் விடவே இல்லைங்க. அதனால தான் கலைஞரை பற்றி அப்படி பேசியிருக்கிறாரு. இன்றைக்கும் புதிய தலைமுறையில் அண்ணாமலை அவர்கள் பேசுகின்ற பொழுது அவரை பற்றியான தீசஸை வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஆஃபீஸை போய் 3 மாதம் எழுதியிருக்கிறாரு அண்ணாமலை. அந்த அளவுக்கு அரசியல்வாதியாக கேப்டன் அவர்களை அண்ணாமலைக்கு பிடிச்சிருக்குதுங்க. இளைஞராக இன்றைக்கு தலைவராக பிஜேபி கட்சியில் இருந்து வழிநடத்துகின்றதுக்கான அனுபவத்தை விஜயகாந்தை பற்றி தீசிஸ் எழுதி கற்றுக்கொண்ட அந்த அனுபவம் பழம்பட்டிருக்கும் போல இருக்குது. அதனால்தான் விஜயகாந்தை பற்றி இந்த அளவுக்கு குறிப்பிட்டு இருக்கின்றார் நம்முடைய அண்ணாமலை அவர்கள். கடைசியில் விஜயகாந்த் அவர்களை நம்ம மோடி அவர்கள் எப்படி பார்த்துருக்காருன்னு பாருங்க.
மக்கள் நல கூட்டணிக்கு பிறகு 2014 2019 பதவி ஏற்கிறார். அந்த தருணத்தில் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் பெருசாக எந்த வெற்றியும் பெறலை. இருந்தாலும் விஜயகாந்துக்குரிய மரியாதையை நம்ம மோடி அவர்கள் தந்தாருங்க. அன்றைக்கே விஜயகாந்த் அவருடைய உடல்நிலை கெட்டு போச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். அவர் குழந்தையாகவும் இல்லை, ஆண்மகனாகவும் இல்லை, ரெண்டாம் கட்டனாக இருக்கிறார் என்பதை மட்டும் நம்ம மோடி புரிஞ்சுக்கிட்டு இருக்கார். முகத்தில் கை வைத்து தடவி அதற்கு பிறகு விஜயகாந்த் அவர்களை வரவேற்பார். அந்த அளவுக்கு விஜயகாந்தனுடைய உடல்நிலையும் தெரிஞ்சு வச்சிருக்கின்றார் மோடி அவர்கள். அவர் எப்பேற்பட்ட நல்ல மனிதன் என்பதையும் மோடி அவர்கள் தெரிஞ்சு வச்சிருக்காரு. விஜயகாந்தை பற்றி ஆயிரம் பேசிக்கிட்டே போகலாங்க. அரசியல் காலத்தில் அவர் திருமங்கலத்திலிருந்து சென்னை வந்து பட வாய்ப்பை பெற்று படத்தில் நடித்து 2005 அரசியல் கட்சி தொடங்கி 2011 எதிர்கட்சி ஆகி 2016 மக்கள் நல கூட்டணி வச்சு 2019 தேர்தலை வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவுடன் சந்தித்து பிறகு 2021 அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடன் தேர்தலை சந்தித்து கடைசியில் பல்வேறுபட்ட உடல் உபாதை பிரச்சனையினால் வாடி வதங்கி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இறைவனடி சேர்ந்துருக்கிறாருங்க. மகிழ்ச்சியான தருணங்கள் தான். கடைசியாக ஒன்றே ஒன்று தான், நல்லவன்லாம் செத்து போடுறான், கெட்டவன்லாம் உலகத்தில் இருக்கிறான் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. கெட்டவன் தன்னுடைய கொள்கை, கோட்பாடு, தன் வசதி எல்லாம் தன் கண் முன்னே அழிவதை பார்த்து அழுதுட்டு அதுக்கப்புறம் இறைவனடி போய் சேருவான். நல்லவன் அப்படி கிடையாது இல்லையா? அவனை இந்த உலகத்தில் வாட விட மாட்டார் கடவுள். அதனால சீக்கிரம் அழைச்சிக்குவார். விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மனிதர். சின்ன சின்ன பிரச்சனையை கொடுத்து அந்த பிரச்சனை மூலமாக விஜயகாந்தை ஆண்டவன் அழைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் நல்லவர்கள் சீக்கிரமாகத்தான் இறைவனடி போய் சேருவார்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையாதுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.